நம்ம Thalapathi Vijay நம்ம இலங்கையில் இருந்தாலும் இந்தியாவில் இருக்கிற தளபதியிட தீவிர ரசிகன்டா நான், தீவிர ரசிகன். நீ எந்த ஊரு நான் எந்த ஊரு, தளபதி தளபதி நீ தான் தளபதி தளபதி. நீ விஜயோட ஃபேனா? ஆமா ஆமா, ராடி நரம்பு ரத்தம் சதையில் எல்லாம் நம்ம தளபதி ஊறி போயிருக்குதா. நம்ம நாட்டு இலங்கையில இருந்து கொண்டு இந்தியாவில் இருக்கிற விஜய்க்கு நீ சப்போர்ட் பண்ற. ஆனாத்துக்கு இந்தியாவில் இருக்கிற விஜய் நம்ம நாட்டு இலங்கைக்கு பெரிய ஆப்பொண்டு வைக்க போறாரு. அது என்னடா, லாஸ்டா நடந்த மாநாட்டுல அரசியல் மேடையில வந்து சொல்றாரு, இலங்கையில நம்ம நாட்டுக்கு சொந்தமான கச்சத்தீவை இந்தியாவுக்கு மீட்டு தர சொல்லி நரேந்திர சிங் மோடி கிட்ட கோரிக்கை வைக்கிறாரு.
ஒன்றியத்தோட ஆட்சி அதிகாரத்தை நீங்க தானே கையில வச்சிருக்கிறீங்க. மக்களுக்கு உங்ககிட்ட கேட்கறதுக்குன்னு ஏராளமான கேள்விகள் இருக்குது. அதனால அவங்க சார்பா அவங்கள ஒருத்தனா அவங்களோட ஒரு உண்மையான ஒரு பிரதிநிதியா உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கணும் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் அவர்களே. சின்னதா ஒண்ணே ஒண்ணு மட்டும் செஞ்சு கொடுங்க. இனிமேலாச்சும் எங்களோட மீனவர்கள் பாதுகாப்பா இருக்கிறதுக்காக இந்த கச்சத்தீவை இலங்கை கிட்ட இருந்து மீட்டு கொடுத்துருங்க, அது போதும்.
என்ன காரணம்னு கேட்டா, இந்தியாவில் இருக்கிற தமிழக மீனவர்கள் நிம்மதியா சந்தோஷமா கச்சத்தீவுல மீன் பிடித்து கொண்டு இருக்கணுமா. அப்ப இந்தியாவில் இருக்கிற தமிழர்கள் மட்டும் சந்தோஷமா இருந்தா போதுமா? நம்ம நாட்டு இலங்கையில் இருக்கிற தமிழர்கள் சோத்துக்கு என்ன செய்வாங்க? அங்க இருக்கிற தமிழ் மக்களும் தமிழ் தான், இங்க இருக்கிற இலங்கையில இருக்கிற தமிழ் மக்களும் தமிழ் தான். படத்துல மட்டும் தமிழன் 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 என்று கத்திக்கிட்டு போய்க்கு கோஷமிட்டதுக்கு அரசியல் மேடையில வந்து நம்ம நாடு உங்க நாடுன்னு சொல்லி பிரிச்சு பாக்குறீங்க என்ன? மிஸ்டர் Thalapathi Vijay சூர்யாவும் ஒரு ஆக்டர் தான். ஆனாத்துக்கு அவரு அகரம் ஃபவுண்டேஷன் என்று சொல்லி ஒரு நிறுவனத்தை ஓபன் பண்ணி நல்லா படிக்கக்கூடிய காசு இல்லாத எளிய மாணவர்களை கண்டுபிடிச்சி நல்ல சிறந்த ஒரு கல்வியை கொடுத்து டாக்டர்ஸ் ஃபோக்டர்ஸ் இன்ஜினியர் மாதிரி உருவாக்குறாரு. அதுக்கு மிஸ்டர் தளபதி நீங்க படம் நடிச்சு நடிச்சு காசு சம்பாரிச்சு என்ன பண்ணுறன்னு சொல்லி தெரியாம அரசியலுக்கு வந்து அரசியல் மேடையில மக்களோட செல்வாக்க பெற்றுக்கொள்ளத்துக்கு இலங்கைய பணயமா வைக்கிறீங்க என்ன? உலக வரைபடத்துல இத்துணூண்டு தான் நம்ம இலங்கை, அதுலே இத்துணூண்டு தான் கச்சத்தீவு. அதையும் நீங்க மீட்டு கொடுக்க சொல்லி மோடி கிட்ட ரிக்வஸ்ட் பண்றது எந்த விதத்துல நியாயம் தளபதியே? அரசியல் மேடையில மக்களோட செல்வாக்க பெற்றுக்கொள்றதுக்கு பொய்க்கு சத்தமிட்டு கூச்சல் போட்டதுக்கு பரவாயில்ல, நிஜமா கச்சத்தீவை நம்ம நாட்டிலிருந்து பிரிக்கிறதுக்கு உங்களால முடியாது தளபதியே. இந்திய தமிழகத்துல இருக்கிற தமிழர்கள் வாழ்ற மண்ணுக்கு மதிப்பு மரியாதை கண்ணியம் கொடுக்கிற மாதிரியே தான் நம்ம நாட்டுல வாழ்ற மக்களும் அவங்க வாழ்ற மண்ணுக்கு மதிப்பும் மரியாதையும் கண்ணியமும் கொடுக்குறாங்க.
These nuts, D D D D D D these nuts, D D D D D D these nuts, D D D D.